ஆசிய ஜோதி புத்தருடைய வரலாற்றை கூறக்கூடிய நூல் தான் ஆசிய ஜோதி. இரக்கம் என்பது தலை சிறந்த பண்பு. பண்புங்கிறது குணம். இரக்க குணம்னா ஒருத்தங்க வருத்தப்படும் போது கஷ்டப்படும் போது அவங்களுக்கு பார்த்து மனம் வருந்துவதான் இரக்கம். மனித அது மனுஷன் மட்டும் கிடையாது, எல்லா உயிரினங்கள்ட்டையும் அன்பு காட்டணும். ஒவ்வொரு உயிரினத்தையும் நம்ம உயிர் மாதிரி உன்னுடைய உயிர் மாதிரி நினைக்கணும். பிற உயிரினங்களுக்கு துன்புறுத்தும் போது உனக்கு ஏதாவது துன்புறுத்தும் உன்னை யாராவது துன்புறுத்தும் போது உனக்கு வலிக்கும் இல்லை, அதை மாதிரிதான் பிற உயிரினங்களும் வலிக்கும். அதுங்களும் அவங்களுக்கும் வலி துன்பம் வருங்கிறது உணர்ந்து எந்த உயிரினத்துக்குமே நீ துன்பம் கொடுக்க கூடாது. அப்படி துன்பம் கொடுக்காம இருக்கும்போது அந்த மனித வாழ்க்கையே மகிழ்ச்சியா இருக்கும், பிற உயிரினங்களும் மகிழ்ச்சியாக வாழுங்கிறதான் புத்தருடைய அறிவுரை. முன்கதை சுருக்கம். புத்தர் யாருன்னா, புத்தர் ஒரு இளவரசர். அவருக்கு மனைவி இருக்காங்க, மகன் இருக்கான். அவரு ஒரு நாள் அரண்மனையை விட்டு வெளியில வராரு. வெளியில வரும்போது மக்கள் எல்லாம் ரொம்ப துன்புறுவாங்க துன்பப்படுதாங்க. எங்க பார்த்தாலும் துன்பப்பட்டு இருக்காங்களாம். இதை பார்த்தா புத்த பிரான் எதனால மக்கள் இவ்வளவு துன்பப்படுதாங்க, இதுக்கெல்லாம் காரணம் என்ன தெரிஞ்சுக்கணுக்காக தன்னுடைய அரண்மனையை விட்டுட்டு நடு ராத்திரி வெளியில வாரார். வெளியில வந்து ஒரு மரத்துக்கு கீழே உட்கார்ந்து தியானம் பண்ண மாதிரி கண்ணை மூடிட்டு இருக்காரு. மக்களுடைய செயல்களை எல்லாம் கவனிக்காரு. அப்போ அவருக்கு என்ன தெரியுதுன்னா, மக்கள் பிற உயிரினங்களை துன்புறுத்துவதும் அதிகமா ஆசைப்படுதாங்கன்னு அவருக்கு தெரிய வந்தது. தெரிஞ்ச புத்தபிரான் மக்களுக்கு சொல்லக்கூடிய அறிவுரை தான், அளவுக்கு அதிகமா ஆசைப்படக்கூடாது, பிற உயிரினத்தை துன்ப கொடுப்ப துன்புறுத்தாத, நீ என்னது செய்தியோ அதுதான் உன்னை வந்து சேரும். நீ செய்த முன்வினையினாலதான் இன்னைக்கு இவ்வளவு கஷ்டத்தை அனுபவிக்க, அதனால எந்த உயிரினத்துக்கும் துன்பம் கொடுக்க கூடாது அப்படின்னு சொல்லக்கூடியதுதான் இந்த ஆசிய ஜோதி. அரச வாழ்வை துறந்து நள்ளிரவில் அரண்மனையை விட்டு வந்தவர் புத்தபிரான். ஒரு நாள் வெளியில ரோட்ல போயிட்டு இருக்கும்போது ஒரு சிறுவன் மத்தியான வெளியில ஆடுகளை எல்லாம் ஓட்டிட்டு போயிட்டு இருக்கான். சிறுவன் கேட்காரு, ஏன் மத்தியான வழியில ஆடுகளெல்லாம் ஓட்டிட்டு போயிட்டு இருக்கே, மாலை நேரத்துல கூட்டு போக வேண்டியதானே? எங்க மன்னர் பிம்பிசார மன்னன் யாகம் நடத்துதாரு, மாலை வேளையில அந்த ஆடுகளை எல்லாம் அங்க கொண்டு சேர்க்கணும், அதுக்குன்னு தான் நாங்க வேகமா போயிட்டு இருக்கோம். அதுல ஒரு ஆடுல கால்ல அடிபட்டு இருக்குது, நடக்க முடியாம நொண்டி நொண்டி போயிட்டு இருக்குது. இதை பார்த்தா புத்தபிரான் அந்த ஆட்டை தன்னுடைய தோல்ல சுமந்துட்டு அந்த சிறுவனுக்கு கூட அவன் நடந்து போய் யாகசாலை நடந்து போயிட்டு இருக்காரு. போயிட்டு இருந்து அங்க போய் சேர்ந்தாச்சு. சேர்ந்தாங்கன்னா அந்த ஆடுகளெல்லாம் பலி கொடுக்கறதுக்காக லைனா நிப்பாட்டி இருக்காங்க. இதை பார்த்தா புத்தபிரான் அவங்களுக்கு சொல்லக்கூடிய அறிவுரை என்னன்னா, பிம்பிசார மன்னனின் யாகத்திற்காக ஆடுகள் கொண்டு செல்லப்பட்டன. அவற்றின் நடுவில் அடிபட்டு வலியால் துடித்து கொண்டிருந்த ஆட்டுக்குட்டியை புத்தர் தன் தோளில் சுமந்து சென்றார். யாகசாலையை அடைந்தார். மன்னனுக்கு அறிவுரை கூறினார். நாடெங்கும் உயிர்கொலையை தடுத்து நிறுத்தினார். நின்றவர் கண்டு நடுங்கினாரே ஐயன் நேரில் நிற்கவும் அஞ்சினாரே. துன்று கருணை நிறைந்த வள்ளல் அங்கள் சொன்ன மொழிகளை கேளும் ஐயா. யாகசாலையில இருந்தவங்களெல்லாம் இவரை பார்த்து பயந்து நடுங்குனாங்க. இவர் பக்கத்துல வர்றதும் பய ஆஹ் பயப்பட்டாங்க. அவங்கள பார்த்து என்ன சொல்லுதாருன்னா, வாழும் உயிரை வாங்கிவிடல் இந்த மண்ணில் எவர்க்கும் எளிதாகும். லைனா ஆடு ஆடுங்களெல்லாம் லைனா விட்டுருக்கியே, ஒரு செகண்ட்ல கொன்னு கொன்றுலாம். ஆனா அந்த உயிரை வந்து வீழும் உடலை எழுப்புதலோ ஒரு வேந்தன் நினைக்குன்னு ஆகாதையா. இறந்த உடலை எழுப்புவது அரசன் நினைச்சா, வேந்தனா அரசன், அரசன் நினைச்சா கூட முடியாது. யாரும் விரும்புவது என்னுயிராம், அவர் என்றுமே காப்பதும் அன்னதேயாம். பாரின் எறும்பும் உயிர் பிழைக்க படும் பாடு முழுவதும் அறிந்திலீரோ. எல்லாருக்குமே உயிர் வாழணும்னு ஆசை இருக்குது. ஏன் எறும்பு கூட உயிர் வாழணுக்காக மழை காலத்துக்கு தேவையான உணவை வெயில் காலத்திலே சேர்த்து வச்சிருக்கிறது. எல்லாருமே வாழணும்னு ஆசைப்படுவாங்க. நீ எப்படி வாழணும்னு ஆசைப்படக்கூடிய உயிர் எடுப்பது நியாயமா? நேரிய உள்ளம் இறங்கிடுமேல் இந்த நீள்நிலம் முற்றும் முற்றுமே ஆண்டிடலாம். பாரினில் மாரி பொழிந்திடவே வயல் பக்குவமாது அறிந்திடலையோ. மாறினா மழை, பாரினா உலகம். உலகத்துல மழை பொழியுது எதற்காக? வயல் பக்குவமைந்து பயிர்கள் மக்கள் உயிரினங்கள் வாழ்வதற்காக தான். நேரிய உள்ளம் இறங்கிடுமேல், இரக்க குணம் இருந்தாதான் இந்த உலகத்தை முழுவதுமே ஆள ஆளக்கூடிய தகுதி இருக்கும். பிற உயிரினங்கள்ட்ட அன்பு காட்டணும்.